வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி இன்று அதிகாலை ஸ்ரீரங்கம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு. வைணவ தலங்களில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துவதுதான் திராவிட மாடல் அரசு என முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். பேரிடர் காலத்திலும் அரசுக்கு உதவாமல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மலிவான அரசியல் செய்வதாகவும் விமர்சனம். தமிழகத்தில் மின் கட்டண உயர்வால் தொழிற்சாலைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பீக் ஹவர் கட்டணங்களை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை. தமிழக மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை கேட்கவில்லை என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலடி. வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க பதினாறு பேர் கொண்ட குழு அமைப்பு. குழுவின் தலைவராக முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் செயல்படுவார் என்றும் அறிவிப்பு. மாமல்லபுரத்தில் சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெறும் இந்திய நாட்டிய விழா தொடங்கியது. வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளுக்கு தமிழக கலாச்சாரத்தை உணர்த்தும் வகையில் மல்லிகைப்பூ மாலைகள் அணிவித்து வரவேற்பு. தகாத உறவை தட்டி கேட்டதால் கணவனை கொலை செய்துவிட்டு காதலனுடன் தலைமறைவான மனைவி. பத்து ஆண்டுகளாக பெங்களூருவில் பதுங்கியிருந்த இருவரையும் சிதம்பரம் போலீசார் கைது செய்து விசாரணை. கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கிவிட்ட நிலையில் உலகம் முழுவதும் கொண்டாட்ட ஏற்பாடுகள் தீவிரம். தாய்லாந்தில் பள்ளி குழந்தைகளுக்கு மலர்களை கொடுத்து கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்த யானைகள். இனி விரிவான செய்திகள். வைகுண்ட ஏகாதசி திருநாளான இன்று வைணவ திருத்தலங்களில் முக்கிய கேந்திரமான ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ரத்தின அங்கி அலங்காரத்தில் பெருமாள் எழுந்தருளினார். கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். கோவிந்தா நாம கோஷத்துடன் பக்தி பரவசத்துடன் பெருமாளை தரிசித்தனர். சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி இன்று அதிகாலையில் பரமபத வாசல் திறப்பு விழா நடைபெற்றது. கடுங்குளிரிலும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருப்பதி வெங்கடாசலபதி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவை ஒட்டி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிகாலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஏழுமலையானை தரிசித்தனர். சபரிமலையில் மண்டல பூஜையின் ஒரு பகுதியாக கற்பூர ஆட்சி ஊர்வலம் நடைபெற்றது. சபரிமலையில் மண்டல பூஜை காலம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நிறைவு பெறுவதை ஒட்டி கற்பூர ஆட்சி தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் ஐயப்பன் புலி மீது எழுந்தருளிய கற்பூராட்சி ஊர்வலம், தெய்வானை ஊர்வலம், குத்துவிளக்கு, மயிலாட்டம் ஆகியவை மாளிகப்புரம் கோவில் வழியாக நடைபாதையை அடைந்து பதினெட்டாம் படி முன் நிறைவடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை பெரம்பூரில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக சேகர்பாபு இருந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துவதுதான் திராவிட மாடல் அரசு என்று கூறினார். பேரிடர் காலத்திலும் அரசுக்கு உதவாமல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மலிவான அரசியல் செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்தார்.
நடக்கிறது கிறிஸ்துமஸ் விழா, நடத்துறது இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர். இதுதான் நம்முடைய பீட்டர் ரூபன் சொன்னது மாதிரி திராவிட மாடல் அரசு இதுதான்.
மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு அறிவித்தோம். அறிவித்து ரெண்டு வாரத்துக்குள்ளே கொடுத்த ஆட்சி தான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. நூற்றாண்டு காணாத மழை பெய்கிறப்போ இது மாதிரியான பேரிடர் ஏற்படுகிற நேரத்தில் அரசுக்கு உதவியாக அது எந்த கட்சியாக இருந்தாலும், எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக இருந்தாலும் துணை நிற்கணும். அரசு கூட இருந்து மக்கள் பணி ஆற்றி இருக்கணும். அப்படி யாராவது வந்தாங்கன்னா கேட்டிங்கன்னா இல்லை. இந்த மாதிரி நேரத்திலையும் மலிவான அரசியல் செய்ய முன்னாடி வந்துடுறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக நான்காயிரம் கோடி ரூபாயை முறையாக செலவு செய்யவில்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார். பேரிடர் நிவாரண நிதியாக தொள்ளாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இரண்டு தவணைகளாக கொடுக்கப்பட்டு விட்டதாக கூறியுள்ள அவர், தமிழ்நாடு வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார்.
தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படி அப்படிப்பட்டது இல்லை, உத்தராகண்ட்ல நடந்தது தான் அப்படி அப்படின்னு நாங்கள் சொல்ல. There is never an announcement. உங்ககிட்ட இருக்கிற அந்த ஃபண்ட் இருக்கு பாருங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட், அதுல இருந்து பத்து சதவீதம் வரைக்கும் எடுத்து இதுக்கோசம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற கைட்லைன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதை தவிர மத்திய அரசு நேஷனல் டிசாஸ்டர் ஏன் அனௌன்ஸ் பண்ணல? இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லை.
மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களின் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நாம் கேட்கவில்லை என்றும் தாம் மீண்டும் கூறுவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் செலுத்திய வரி பணத்தில் இருந்து பேரிடர் நிவாரண நிதியை தான் கேட்கிறோம் என்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பேரிடரில் சிக்கி தவிக்கும் தமிழ்நாட்டு மக்களை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவமானப்படுத்தியுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு விமர்சித்துள்ளார். சென்னை மயிலாப்பூருக்கு வந்து காய்கறி வாங்கி போட்டோ எடுத்துக் கொண்ட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கனமழை வெள்ள பாதிப்புகளை பார்க்க ஒருமுறையாவது சென்னை வந்தாரா என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார். இதனிடையே அரசியலில் இருப்பவர்கள் பதவிக்கு ஏற்ற வகையில் வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும் என மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மின் கட்டண உயர்வால் தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பின் தொழிற்சாலைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பீக் ஹவர் கட்டணங்களை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் நிறுவனத்தின் மேற்கூரையில் வங்கிக் கடன் பெற்று சோலார் பேனல்கள் அமைத்து மின் உற்பத்தி செய்ய யூனிட்டுக்கு ஒரு ரூபாய் ஐம்பத்து மூன்று பைசா கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். தொழில் முனைவோர் வங்கிகளுக்கு அதிக வட்டி தர வேண்டியுள்ளதால் ஒரு கிலோ வாட்டுக்கு முப்பத்தைந்து ரூபாய் மட்டுமே நிலை கட்டணமாக விதிக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளுக்கான லட்சினை சென்னையில் வெளியிடப்பட்டது. தமிழகத்தில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் நிலையில் சென்னை கலைவாணர் அரங்கில் லட்சணை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் வீரமங்கை சின்னத்தை அறிமுகம் செய்தார். தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருவள்ளுவர் சிலையுடன் கூடிய கேலோ விளையாட்டு லட்சணையை வெளியிட்டார். மாமல்லபுரத்தில் சுற்றுலாத்துறை சார்பில் இந்திய நாட்டிய விழா தொடங்கியது. வரும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஒரு மாதம் நடைபெறும் இந்த நாட்டிய விழாவை தமிழக சுற்றுலாத்துறை ஆணையர் காகர்லா உஷா, சுற்றுலாத்துறை இயக்குநர் மணிவாசகம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். மாமல்லபுரம் கடற்கரை சாலையில் உள்ள நுழைவு வாயில் அருகே திறந்தவெளி மேடையில் நாட்டிய தொடக்க விழா நடைபெற்றது. இந்திய நாட்டிய விழாவில் பல மாநிலங்களைச் சேர்ந்த கலைஞர்களின் பரதநாட்டியம், ஒடிசி, கதகளி, குச்சிப்புடி, மோகினி ஆட்டம், பொய்க்கால் குதிரை, கரகாட்டம், காவடி ஆட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. முதல் நாள் நிகழ்ச்சியாக பொங்கற்காலம் குழுவினரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பொதுமக்கள் மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு தமிழக கலாச்சாரத்தை உணர்த்தும் வகையில் சுற்றுலாத்துறை சார்பில் மல்லிகைப்பூ மாலைகள் அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே கடந்த மே மாதம் சக்திவேல் என்பவரை இரண்டு பேர் கொடூரமாக தாக்கி கொலை செய்தனர். சம்பவம் நடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு நாற்பத்தி ஆறு மணி நேரத்தில் போலீசார் குற்றப்பத்திரிகையினை தாக்கல் செய்தனர். இந்த வழக்கை கடலூர் கூடுதல் அமர்வு நீதிமன்றம் விசாரித்து வந்த நிலையில் குற்றவாளிகள் இருவருக்கும் ஆயுள் தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது.
சிதம்பரத்தில் தகாத உறவை தட்டிக்கேட்ட கணவனை கொலை செய்துவிட்டு தலைமறைவான மனைவியை போலீசார் கைது செய்தனர். சிதம்பரம் கனகசபை நகரைச் சேர்ந்த சம்பத் என்பவரை அவரது மனைவி கிரண் ரூபினி மற்றும் தகாத உறவில் இருந்த ராஜேஷ் ஆகியோர் காரை ஏற்றி கொலை செய்துவிட்டு விபத்தில் உயிரிழந்ததாக நாடகமாடினர். இந்த சம்பவத்தில் கிரண் ரூபினி, ராஜேஷ், இதற்கு உடந்தையாக செயல்பட்ட அமீர் பாஷா ஆகியோரை போலீசார் கைது செய்த நிலையில் ஜாமீனில் வெளியே வந்தனர். பின்னர் மூவரும் தலைமறைவான நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளாக போலீசார் அவர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் பெங்களூருவில் பதுங்கியிருந்த கள்ளக்காதல் ஜோடியை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடியிலிருந்து ஐந்து நாட்களுக்கு பிறகு சென்னைக்கு முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டு சென்றது. கனமழை காரணமாக ரயில்வே தண்டவாளங்களில் மழைநீர் தேங்கியதால் தூத்துக்குடியிலிருந்து செல்லும் அனைத்து ரயில்களும் கடந்த திங்கட்கிழமை முதல் ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் படிப்படியாக தண்டவாளத்தில் தேங்கியிருந்த மழை நீரானது வடிய தொடங்கியுள்ள நிலையில் ரயில் சேவை தொடங்கியது. நேற்று முதற்கட்டமாக தூத்துக்குடியிலிருந்து மைசூர் ரயில் சென்ற நிலையில் ஐந்து நாட்களுக்கு பிறகு தூத்துக்குடி ரயில் நிலையத்திலிருந்து முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னைக்கு புறப்பட்டு சென்றது. ஆவலுடனும் ரயிலில் ஏறிய பயணிகள் எப்போது சேவை தொடங்கும் என காத்திருந்ததாகவும் இப்போது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தனர். இதேபோல் கனமழையால் திருச்செந்தூர் தூத்துக்குடி இடையே பேருந்து சேவை நான்கு நாட்களாக முடங்கிய நிலையில் இரண்டு பேருந்துகளை இயக்கி சோதனை ஓட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் கொட்டி தீர்த்த கனமழையால் பிரதான தொழிலான உப்பள தொழில் மிகவும் பாதிப்பு அடைந்துள்ளது. உப்பளங்கள் அனைத்தும் மழை வெள்ளத்தில் மூழ்கியதால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதுடன் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த உப்பு மூட்டைகளும் மழைநீரில் கரைந்து தண்ணீரோடு தண்ணீராக சென்றதால் பல கோடி ரூபாய் வரை பாதிப்பு அடைந்துள்ளதாக உப்பள உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே தமிழகத்தில் உப்பு தட்டுப்பாடு நிலவி குஜராத் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் குஜராத் வியாபாரிகள் மேலும் தமிழகத்திற்குள் வர வாய்ப்பு உள்ளதாகவும் உப்பள உரிமையாளர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் தேசிய ஊரக வளர்ச்சித் திட்ட அதிகாரியை இடமாற்றம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்கு ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநராக சத்தியமூர்த்தி என்பவர் பொறுப்பேற்ற பின் முழுமையாக நூறு நாட்கள் பணி வழங்கப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் அவரை இடமாற்றம் செய்ய எதிர்ப்பு தெரிவித்து நூறு நாள் திட்டத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் பாகூர், தவளக்குப்பம், அரியாங்குப்பம் உள்ளிட்ட இடங்களில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மார்கழி பிரதோஷம் பௌர்ணமிக்கு சதுரகிரி செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வனப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி வனத்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் அவசரகால பாதுகாப்பு ஒத்திகை நடத்தி காண்பிக்கப்பட்டது. அப்போது தீவிரவாதிகள் உட்புகுதல், தீயணைப்பு, பேரிடர் போன்ற அவசர காலங்களில் எப்படி செயல்படுவது என்பது குறித்த பாதுகாப்பு ஒத்திகை நடந்தது. இதில் விமான நிலைய அதிரடிப்படை வீரர்கள், மத்திய தொழில் பாதுகாப்பு படை, சென்னை மாநகர போலீஸ் அதிரடிப்படையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஒத்திகையை தத்ரூபமாக நடத்தி காட்டினர்.
குடியரசு தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இந்தியா வரவுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள மேக்ரான் பிரதமர் மோடியின் அழைப்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் குடியரசு தின விழாவில் மோடியுடன் இணைந்து பங்கேற்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து இந்திய வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையேயான ராஜாங்க ரீதியிலான உறவு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதை கொண்டாட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கிவிட்ட நிலையில் உலகம் முழுவதும் கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. தாய்லாந்து நாட்டில் கிறிஸ்துமஸ் தாத்தா போல் உடையணிந்த யானைகள் பள்ளி குழந்தைகளுக்கு மலர்களை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தன. அப்போது யானைகளை தொட்டு மகிழ்ந்த குழந்தைகள் கிறிஸ்துமஸ் கீதங்களை பாடினர். அதன் இசைக்கேற்ப யானைகள் நடனமாடி குழந்தைகளை மகிழ்வித்தன. இதனால் பள்ளி வளாகமே திருவிழா கோலம் பூண்டிருந்தது. இதனிடையே இஸ்ரேல் காசா போர் காரணமாக பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியில் உள்ள இயேசு பிறந்த இடமான புகழ்பெற்ற பெத்லகேமில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி இன்று அதிகாலை ஸ்ரீரங்கம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு. வைணவ தலங்களில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் கிறிஸ்துமஸ் விழாவை நடத்துவதுதான் திராவிட மாடல் அரசு என முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். பேரிடர் காலத்திலும் அரசுக்கு உதவாமல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மலிவான அரசியல் செய்வதாகவும் விமர்சனம். தமிழகத்தில் மின் கட்டண உயர்வால் தொழிற்சாலைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பீக் ஹவர் கட்டணங்களை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை. தமிழக மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை கேட்கவில்லை என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலடி. வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க பதினாறு பேர் கொண்ட குழு அமைப்பு. குழுவின் தலைவராக முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் செயல்படுவார் என்றும் அறிவிப்பு. மாமல்லபுரத்தில் சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெறும் இந்திய நாட்டிய விழா தொடங்கியது. வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளுக்கு தமிழக கலாச்சாரத்தை உணர்த்தும் வகையில் மல்லிகைப்பூ மாலைகள் அணிவித்து வரவேற்பு. தகாத உறவை தட்டி கேட்டதால் கணவனை கொலை செய்துவிட்டு காதலனுடன் தலைமறைவான மனைவி. பத்து ஆண்டுகளாக பெங்களூருவில் பதுங்கியிருந்த இருவரையும் சிதம்பரம் போலீசார் கைது செய்து விசாரணை. கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்கிவிட்ட நிலையில் உலகம் முழுவதும் கொண்டாட்ட ஏற்பாடுகள் தீவிரம். தாய்லாந்தில் பள்ளி குழந்தைகளுக்கு மலர்களை கொடுத்து கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்த யானைகள்.